தந்தையின் வார்த்தைக்கு உயிர் கொடுக்க வேண்டி யாகத்தீயின் செந்நிற ஜுவாலைகளைக் கண்டும் சிறிதும் அச்சம் கொள்ளாமல் அதை ஒரு தெய்வீக வாயிலாகக் கொண்டு புகுந்தான் நசிகேதன். அவனது ஸ்தூல உடல் யாகாக்னியில் மறைய அவனது சூட்சும சரீரம் யமலோகம் நோக்கிச் சென்றது. அது மற்ற ஆன்மாக்கள் செல்லும் பாதையல்ல. பாவச் சுமையுடன் வைதரணி எனும் சீழ் ஆற்றில் சிக்கித் தவிக்கும் பாவாத்மாக்களின் கொடூர ஓசையைக் கேட்டு நடுங்கி யமகிங்கரர்களின் இரும்பு பாசக்கயிற்றால் இழுத்துச் செல்லப்படும் பயணம் அல்ல அது. நசிகேதனின் பயணம் தனித்துவமானது. அவன் சென்ற பாதை அவன் கற்றறிந்த வேத மந்திரங்களின் ஒளியால் பிரகாசித்தது. அவன் உள்ளத்தில் இருந்த வைராக்கியமும் தந்தை சொல் காத்த சத்தியமும் அவனுக்கு வழிகாட்டும் தீபங்களாய் மாறின. அவன் அச்சத்தை வென்றவன் அல்ல, அச்சத்தை அறியாதவன். மரணத்தின் அதிபதியிடமே மரணத்தின் ரகசியம் என்ன என்று கேட்கப் போகும் பேரார்வம் அவன் பயணத்திற்கு வாயுவின் வேகத்தை கொடுத்தது. அவன் சென்ற வழியில் ஓலங்களுக்கு பதிலாக ஓம் எனும் நாதம் கேட்டது. இருளுக்கு பதிலாக ஞான ஒளி சூழ்ந்திருந்தது. அவனது தூய்மையான ஆன்மாவின் பிரகாசத்தைக் கண்ட வழியிலிருந்த பூதகணங்களும் கொடிய ஆவிகளும் பயந்து விலகி மரியாதையுடன் வழிவிட்டன. அவன் ஒரு குற்றவாளியாக இழுத்துச் செல்லப்படவில்லை. ஞானம் தேடும் ராஜகுமாரனாக, தர்மத்தின் தலைவனுக்கு விருந்தாளியாக தன் காலடிகளில் தானே நடந்து கம்பீரமாக யமபட்டணத்தின் பிரம்மாண்டமான வாசலை நோக்கிச் சென்றான். யமபட்டணம் நியதியின் தலைநகரம். கண்களை பறிக்கும் தேவலோகத்தின் பிரகாசமோ இந்திரனின் நந்தவனத்து மலர்மணமோ அங்கே இல்லை. மாறாக கோடானுகோடி யுகங்களின் மௌனம், இறுகிப்போன ஒருவிதமான கனத்தன்மையும் அசைக்க முடியாத ஒழுங்கும் அந்த நகரத்தை ஒரு இரும்பு கரம் கொண்டு ஆட்சி செய்தது. அதுவே யமபட்டணம், தர்மத்தின் தலைநகரம். காலமே தன் பயணத்தை நிறுத்தி மரியாதை செலுத்துமிடம். வானுயரத்திற்கு எழுந்து நின்ற அந்த நகரத்தின் கோட்டைச் சுவர்கள் கருமேகங்கள் இறுகி பாறையானது போல் காட்சியளித்தன. அதில் அலங்காரங்களோ சிற்பங்களோ இல்லை. இங்கே பாரபட்சத்திற்கு இடமில்லை என்று சொல்லாமல் சொல்லும் ஒருவித கடினத்தன்மை தெரிந்தது. இங்கே அழகுக்கோ அதிகாரத்திற்கோ செல்வத்திற்கோ இடமில்லை. செயல் மட்டுமே கணக்கு என்று மௌனமாய் முழங்கியது. நகரத்தின் வீதிகள் சித்திரகுப்தனின் ஓலைச்சுவடியில் கிழிக்கப்பட்ட நேர்கோடுகளைப் போல எவ்வித வளைவுமின்றி குழப்பமின்றி இருந்தன. அதன் காற்றில் ஒவ்வொரு உயிரின் பாவ புண்ணிய கணக்குகளும் ஏடுகளாய் மிதந்தன. அங்கே இன்ப கீதங்கள் இல்லை. ஆனால் நியாயத்தின் நிசப்தமான சங்கீதம் ஒலித்தது.
நகரத்தின் இதயமென அதிகாரத்தின் மௌன முழக்கமாக நின்றது யமதர்மராஜனின் அரண்மனை. அது தங்கத்தால் கட்டப்படவில்லை, சத்தியத்தாலும் அசைக்க முடியாத தர்மத்தாலும் கட்டப்பட்டது. அதன் கருங்கல் தூண்களின் குளிர்ச்சி அங்கு நுழையும் எந்த பொய்யையும் வெட்கித் தலைகுனிய வைக்கும் சக்தி கொண்டிருந்தது. அதன் வாயிற்காவலர்களின் முகங்களில் உணர்ச்சிகள் இல்லை, கடமையின் தெளிவு மட்டுமே வியாபித்திருந்தது. அவர்கள் கண்டிராத ஆன்மாக்கள் இல்லை, கேட்டிராத கதறல்கள் இல்லை. ஆயினும் அன்று அவர்கள் காணப்போவது முற்றிலும் புதியது. ஆம், இந்த பிரம்மாண்டமான ஒழுங்கு நிறைந்த நியாயத்தின் இருப்பிடத்தின் வாசலில் ஒரு சிறு ஞான தீப்பொறி போல வந்து நின்றான் நசிகேதன். அவனது வருகை அந்த நித்திய நிசப்தத்தில் விழுந்த முதல் சலனம். உயிரின் துடிப்பும் சத்தியத்தின் தாகமும் கொண்ட ஓர் மானுடக் குழந்தை மரணத்தின் வாசலில் நிற்பது அந்நகரத்தின் வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. தர்மத்தின் தலைவரெங்கே? அவனது குரலில் அச்சத்தின் சாயல் இல்லை, உரிமையின் ஓசை இருந்தது. யமதர்மர் வெளியில் சென்றிருக்கிறார் என்றனர் வாயில் காவலர்கள். இச்செய்தியை கேட்டதும் நசிகேதன் அசரவில்லை. மாறாக அவன் எடுத்த முடிவு அந்த யமபட்டணத்தின் அசைக்க முடியாத ஒழுங்கையே அசைத்து பார்க்கப் போகும் ஒரு சங்கல்பமாக உருவெடுத்தது. அந்த தர்மத்தின் அரண்மனை வாசலிலேயே பத்மாசனத்தில் அமர்ந்து கண்களை மூடி தவத்தில் ஆழ்ந்தான். முதல் நாள் சென்றது. அந்த முதல் நாளில் அந்த அரண்மனையின் உணர்ச்சிகளற்ற காவலர்கள் அவனை ஒரு வினோதமாக கண்டனர். அவனது கண்களில் இருந்து ஞானத்தின் ஒளி கசிந்தது. பசியும் தாகமும் அவனது உடலை வருத்த முயன்றன. ஆனால் அவனது வைராக்கியம் அவற்றை அணுகவிடவில்லை. இரண்டாம் நாள் நிலைமை மாறியது. அவன் அமர்ந்திருந்த இடம் ஒரு யாகசாலையாக உருமாறியது. அவனது மூச்சுக்காற்று வேத மந்திரங்களாய் ஒலித்தது. அவனது தவத்தின் வெப்பம் அந்த நீதி மண்டபத்தின் கருங்கல் தூண்களை ஊடுருவத் தொடங்கியது. சித்திரகுப்தனின் மாளிகையில் அடுக்கப்பட்டிருந்த கர்ம கணக்குகளின் ஓலைகள் காரணம் புரியாமல் மெல்ல அதிர்ந்தன. காவலர்களின் பார்வையில் முதல் முறையாக ஒரு திகைப்பு குடிகொண்டது. யார் இந்த சிறுவன் என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டனர். மூன்றாம் நாள் இவன் ஒரு சாதாரண சிறுவனே அல்ல. அவன் தகிக்கும் தர்மத்தின் அக்னி என்பதை அந்த நகரமே உணர்ந்தது. அவனது மெலிந்த உடலிலிருந்து புறப்பட்ட ஆன்மாவின் ஒளி நிரந்தர அந்தி ஒளியையே வென்று பிரகாசித்தது. ஒரு பிராமண அதிதி, அதுவும் ஒரு ஞானக் குழந்தை, தன் வாசலில் மூன்று இரவும் மூன்று பகலும் அன்ன ஆகாரமின்றி தவம் இருப்பது தர்மத்தின் தலைவனான யமனுக்கே பெரும் அதர்மத்தையும் பிழையையும் உருவாக்கும். அவனது அந்த அசைக்க முடியாத தவம் யமதர்மனுக்கே விடுக்கப்பட்ட ஓர் அழைப்பாக, ஒரு கட்டளையாக மாறத் தொடங்கியது.
அந்த அழைப்பை ஏற்று நியதியின் அரசன் மரணத்தின் அதிபதி வந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தை அந்த சிறுவனின் மௌனமான தவம் உருவாக்கிவிட்டது. இனி என்ன நடக்குமோ என்று திகைப்பு அந்த மரண நகரத்தையே ஆட்கொண்டது. இவ்வேளையில் யமதர்மர் காலச்சக்கரத்தின் கணக்குகளை முடித்துவிட்டு தன் பட்டணத்தின் எல்லைகளை நோக்கி நெருங்கி கொண்டிருந்தார். அப்போது காலத்தின் அதிபரான யமனின் இதுவரையில் அவர் அறியாத ஒருவித குளிர்ச்சி பரவியது. அது தனக்கே ஆதாரமான நியதியின் நரம்புகளில் ஏற்பட்ட ஒரு நடுக்கம். அக்கணத்தில் அவரது அரண்மனையின் மையத்தில் கோடானுகோடி ஆன்மாக்களின் கர்ம வினைகளின் ஒளியால் பிரகாசிக்கும் தர்ம பீடம் கிர் என்றொரு ஓசையுடன் அதிர்ந்தது. கோட்டைச் சுவர்களில் மெல்லிய விரிசல் உண்டானது. அரண்மனையே அல்லோலகல்லோலப்பட்டது. என்ன இது, தர்மபீடமா அதிர்கிறது என்று சித்திரகுப்தனின் கையில் இருந்த எழுதுகோல் நழுவியது. அவனது கணக்கு ஏடுகளில் இருந்த எழுத்துக்கள் காரணம் புரியாமல் மங்கி நீர்த்து போவது போல தெரிந்தன. சித்திரகுப்தரே, என்ன இது, வித்தியாசமாக ஏதோ நிகழ்கிறது, என்னவென்று அறிவீர்களா என்றாள் யமதர்மனின் தர்ம பத்தினி தூர்மோனை. மகாராணி, தந்தையின் வாக்கிற்கு உயிர் கொடுக்க வேண்டி ஒரு சிறுவன் மகாராஜரை காண வாயிலில் காத்திருக்கிறான். ஆனால் அவன் ஒரு சிறுவன்தான். அப்போது அரண்மனை வாசலிலிருந்து ஓடி வந்த ஒரு காவலன் சித்திரகுப்தனின் முன் மூச்சிரைக்க விழுந்தான். தலைமை கணக்கரே, நம் வாசலில் ஒரு சிறுவன். அல்ல அல்ல அல்ல, தகிக்கும் தர்மத்தின் நெருப்பு, அது நம் புண்ணியங்களை எல்லாம் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது என்று அவன் வார்த்தைகள் பயத்தில் உறைந்தன. இதை கேட்ட யமதர்மரின் தர்ம பத்தினியான தூர்மோனை தேவி தன் இல்லத்து வாசலில் பட்டினியுடன் ஒரு பிராமண குழந்தை அமர்ந்திருப்பதை கேட்டு மனம் நடுங்கியவளாய், ஐயோ, என் கணவரின் தர்மத்திற்கே அழிவு ஏற்பட்டு விட்டதே என்று அலறிய அவள் தன் கணவர் வரும் பாதையை நோக்கி புயலெனப் பாய்ந்தாள். யமதர்மர் பட்டணத்திற்குள் நுழைந்தபோது அவர் கண்ட முதல் காட்சி புயலில் சிக்கிய மலர்கொடி போல தள்ளாடி ஓடி வந்த தன் மனைவிதான். தூர்மோனை, ஏன் இந்த கலக்கம் என்றார் யமன். அவள் கண்ணீருடன் அவர் பாதங்களில் விழுந்து கதறினாள். நாதா, பெரும் தவறு நிகழ்ந்து விட்டது. ஒரு விருந்தாளி வடிவில் வைஸ்வானர அக்னியே நம் இல்லத்திற்குள் நுழைந்து விட்டது. அந்த அக்னிக்கு அவிர்வாகம் அளிக்க தவறி நாம் தர்மத்தையே அவமதித்து விட்டோம். நசிகேதஸ் எனும் பிராமண சிறுவனின் வரவு பற்றியும் மூன்று நாட்கள் அவன் அன்னம் தண்ணீர் அருந்தாமல் கடுந்தவம் புரிவதை பற்றியும் எடுத்துக் கூறினாள். என்ன, அதிதியாய் நம்மை தேடி வந்த ஒரு பிராமணன் உபசரிக்கப்படவில்லை என்றால் மகா பாவமாயிற்றே. ஆம் பிரபு, அந்த சிறுவனின் பசித்தாகம் அக்னி ஜுவாலையாய் நமது பசுக்களையும் செல்வத்தையும் முதல் நாள் உண்டுவிட்டன. இரண்டாம் நாள் இதுவரையில் நாம் செய்த யாகத்தின் பலனை விழுங்கிவிட்டன. மூன்றாம் நாள் நமது அனைத்து புண்ணியங்களையும் விழுங்கிவிட்டன.
இப்போது அது சாந்தப்படுத்த முடியாத ஞானப்பெரு நெருப்பாக நம் வாசலில் அமர்ந்திருக்கிறது. நாதா, ஒவ்வொரு கணமும் அது தங்களின் தர்மபீடத்தின் ஒளியை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது. விரைந்து செல்லுங்கள். அந்த அக்னியை சாந்தியடையச் செய்யாவிட்டால் தர்மத்தின் தலைவரான தங்களின் பீடமே வெடித்துச் சிதறிவிடும். தூர்மோனையின் ஒவ்வொரு வார்த்தையும் யமனின் இதயத்தில் இடியாக இறங்கியது. தன் இல்லத்திலேயே தர்மம் தவறியதைக் கண்டு அவர் கண்கள் சிவந்தன. காலதேவனின் முகத்தில் முதல் முறையாக ஒரு கலக்கம் தோன்றியது. அவர் கண்கள் சிவந்தன. அது கோபத்தால் அல்ல, தன் கடமையில் ஏற்பட்ட தவறை உணர்ந்ததால் வந்த ஞானச்சூடு. மறுகணம் அவர் தன் வாகனமான மகிஷத்தின் மீது ஏறி ஆரோகணித்தார். அந்த கருமை நிற மகிஷம் இரவின் நிறத்தையும் பிரளயத்தின் வேகத்தையும் கொண்டது. அது தன் குளம்படியை எடுத்து வைத்தபோது காலமே ஸ்தம்பித்து வழிவிட்டது. யமபட்டணத்தின் தெருக்களில் புழுதி புயல் எழுந்தது. காவலர்கள் விரைந்து வந்து வழிவிட மௌனம் சூழ்ந்திருந்த அந்த நகரமே தன் தலைவனின் வருகையை உணர்ந்து பணிந்து நின்றது. கருமேகங்கள் சூழ இடியும் மின்னலும் புடைசூழ வருவது போல ஒரு பிரளய காலத்து எரிமலை போல பாய்ந்தார். அவர் சென்ற வேகத்தில் யமபட்டணத்தின் கருங்கல் தரை பிளந்தது. அரண்மனை வாசலை யமதர்மர் அடைந்தபோது அங்கே அந்த அற்புத காட்சியை கண்டார்.